தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி வட்டம், முள்ளக்காடு கிராமம், அத்திமரப்பட்டி முள்ளக்காடு முத்தியாபுரம் விவசாய சங்க ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் டேனியல் பேசுகிறேன். இது வந்து இந்த களிவாய்க்கா விவசாயம் வந்து இப்போ ஒரு 2015லேருந்தே ஃபுல்லாக அழிஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கு முக்கிய காரணம் இந்த களிவாய்க்கா. இந்த களிவாய்க்கால இருந்து இப்போ சேசு நகர், பாரதி நகர், கீழா நகர் எல்லா ஏரியாவில இருக்கிற கானை கட்டி கொண்டு வந்து களிவாய்க்காலில் விடுறாங்க. வீட்டுடைய கழிவு. அதுக்கு வந்து தனியாக ஒரு லைன் எடுத்து சூசை நகர், நம்ம ஹார்பர் ரோடு சூசை நகர் உள்ள அது தனியாக ஏற்கனவே முன்னால அதுக்கு கழிவு இருக்கு, புறம்போக்கு இருக்கு. அதை எடுத்து பழையபடி புதுப்பிச்சு அதை கொண்டு போய் கடல்ல விட்டாங்கன்னா இந்த விவசாயம் தப்பும். இந்த விவசாயம் வந்து ஒரு 2015ல கம்ப்ளீட்டா அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கழிவாய்க்கால் நல்ல முள்ளக்காடு பாதை வந்து கடலுக்கு போகும் இந்த தண்ணி இது வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இது என்ன பண்ணாங்க, தற்சமயத்துல கல்லை போட்டு ஒரு 1.5 அடி 2 அடி களிவாய்க்கால உயர்த்திட்டாங்க. வயலு பள்ளமா இருக்கு, வடிகால் மேடா இருக்கு. அந்த வடிகால் வந்து தண்ணி வடியாம நின்று பக்கத்துல உள்ள அந்த அதுல இருந்து கிட்டத்தட்ட அதுல இருந்து வயக்காடு ஒரு 300 மீட்டரு பக்கத்துல இருக்கிற கிணறு பூராமே உப்பாயிட்டு இந்த களிவாய்க்கால தண்ணி நிக்க போய் நிலங்கள் பூராமே ஒவ்வொரு நிலம் ஆகி போச்சு. விவசாயம் பூரா அழியுது. இதை வந்து பல முறை நாங்க கலெக்டர் மீட்டிங்லையும் எடுத்து சொல்லியிருக்கோம், மினிஸ்டர்கிட்டையும் சொல்லியிருக்கோம், மேயர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். இந்த மாநகராட்சியில இருந்து விடுற கானை வந்து கையில விடாதங்க, இதை விடுறதுனால எங்க விவசாயத்துக்கு பூரா அழியுது, விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, விவசாய வாழ்வாதாரம் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. வாங்குற கடன் எதுவுமே கட்ட முடியாத அளவுல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 2023 24ல இருந்து காட்டாத்தூர்ல வந்து கம்ப்ளீட் அழிஞ்சுது. இதை வந்து கவனத்துல எடுத்து அரசாங்கம் அந்த கழிவு வாய்க்கால இந்த கழிவு வாய்க்கால சேர்க்காம தனியா தனி லைன் பைபாஸ் லைன் இப்போ ஹார்பர் லைன்ல கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பைபாஸ் லைன் எடுத்து கடல்ல கொண்டு விட்டாங்கன்னா இந்த விவசாயம் தப்பும், விவசாயம் பண்ண முடியும். அதனால கவர்மெண்ட் தயவு செய்து கவனத்துல கொண்டு இதை செஞ்சு தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.